அன்பு சொந்தங்கள் அனைவரையும் வெளிநாட்டு வேலை வாய்ப்பு சம்பந்தமான ஒரு முக்கியமான பிரயோசனமான ஒரு வீடியோவில் சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. பலர் நம்ம கிட்ட கேட்கிற ஒரு விஷயம், வெளிநாட்டு வேலை வாய்ப்பு அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு போகும்போது ஒரு நம்பிக்கையான ஒரு நிறுவனம், நம்பிக்கையான ஒரு ஏஜென்சி, நம்பிக்கையான ஒரு இடம், அதுதான் எல்லாருமே கேட்டுக்கொள்ற ஒரு விஷயம். அந்த மாதிரியான ஒரு இடத்துக்கு தான் நாம வந்திருக்கிறோம். குருநாகல்ல இருக்கக்கூடிய Gulf Gate Manpower Private Limited அங்கதான் வந்திருக்கோம். அது தொடர்பான மேலதிகமான விவரங்களை வழங்குறதுக்காக நம்மளோட இணைஞ்சிருக்கிறாங்க Gulf Gate Manpower Private லிமிடெடினுடைய chairman ASM Shameel sir அவர்கள்.
Welcome.
Thank you sir. Thank you sir. இப்போ பொதுவாகவே எல்லோருக்கும் இருக்கிற ஒரு சந்தேகம், ஒரு ஐயப்பாடு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு ஒரு நம்பிக்கையான ஒரு இடத்துல நம்ம காசு கொடுக்கணும்னா அது வந்து பெருமதியான நம்பிக்கையான ஒரு இடமா இருக்கணும். அதோட நம்மளை அனுப்புகிற இடமும் வந்து நம்பகரமான சிறந்த ஒரு இடமா இருக்கணும் அப்படின்றதான் நிறைய நம்மளுடைய சொந்தங்கள் வந்து நம்மள்ட்ட கேட்குற ஒரு கொஸ்டின் இது. எல்லாத்துக்குமே ஒரு சேர்மனா நீங்கள் தான் பதில் தரணும். நான் உள்ளுக்கு வரும்போதே ஒரு நம்பிக்கையான ஒரு விஷயம் இருந்துச்சு. இப்போ வளர்ச்சி வளர்ச்சி வேலை நடந்துட்டு இருக்கு. நிறைய கிளைண்ட்ஸ், நிறைய பேர் வந்து இங்கே வந்து சேவைகளை பெற்றுக் கொண்டிருக்கிறாங்க. ஸோ நேரடியாக captain of the ship chairman அவங்கள்ட்டயே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சரி, இது தொடர்பான மேலதிகமான விவரங்களை எங்களுடைய சொந்தங்களுக்காக நீங்கள் வழங்கணும்.
ஆய்புவான், அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம். நான் வந்து ASM Shamil, Gulf Gate Manpower Private Limited chairman. எங்கிட்ட வந்து நாங்கள் ஒரு registered man power recruitment agency. எங்களோட லைசன்ஸ் நம்பர் வந்து 2963. நாங்கள் ஸ்ரீலங்கன் ஃபாரின் எம்ப்ளாய்மெண்ட் பியூரோவில் ரெஜிஸ்டராகவே லேபர் லைசன்ஸ் வந்து வச்சுக்கொண்டு தான் அந்த வியாபாரத்தை நாங்கள் செஞ்சு கொண்டு போகிறோம். அதே மாதிரி எங்களோட எக்ஸ்பீரியன்ஸ், நாங்கள் வந்து 2014இல் தான் இந்த நாங்கள் எஸ்டாப்ளிஷ் பண்ணோம் கல்ஃப் கேட் மேன் பவர். அந்த இது ஒரு இப்போ 10 வருஷமாக நாங்கள் வந்து ரெக்ரூட்மெண்ட் ஸ்ரீலங்கன்ஸ், நியாயமான ஸ்ரீலங்கன்ஸுக்கு வெளிநாட்டில் வேலை வாய்ப்புகள் நியாயமாக தேடி கொடுத்து அவங்க நல்லா செட்டில் ஆகி இப்போ செஞ்சு கொண்டு போகிறாங்க. இப்போ ரெக்ரூட்மெண்ட் பற்றி சொல்கிறதா வந்து உங்களுக்கு தெரியும், ஸ்ரீலங்காவில் வந்து எடுத்தால் நியாயமான ரெக்ரூட்மெண்ட் ஏஜென்சிஸ் இருக்கிறாங்க. அதிலே வந்து இப்போ நான் ஒரு கொடுக்குற ஜென்ரல் பப்ளிக் ஒரு அட்வைஸ் என்னென்றால், நீங்கள் எந்த ஏஜென்சி போனாலும் பரவாயில்ல, நம்ம போகும்போது அந்த போகிற ஏஜென்சியை ஸ்ரீலங்கன் ஃபாரின் எம்ப்ளாய்மெண்ட் பியூரோ இல்லாட்டி SLBFEக்கு கால் பண்ணி அந்த ஏஜென்சி அந்த போகிற நாட்டுக்கு ரெஜிஸ்டர்னு பாருங்கள். அந்த போகிற நாட்டை ரெஜிஸ்டர் பண்ணியிருப்பாங்க. இப்போ கல்ஃப் கேட்டுக்கு நீங்கள் எக்ஸாம்பிள் ரொமானியா போவாரங்க என்றால் கால் பண்ணி கேட்கலாம், பியூரோவில் இந்த 2963 Gulf Gate Manpower வந்து ரொமேனியா போ ரெஜிஸ்டர் இருக்கிறாங்களா, அதே மாதிரி இவங்க எத்தனை வருஷமாக ரொமேனியா செய்கிறாங்க, எவ்வளோ அனுப்பியிருக்கிறாங்க, அப்போ ரெஃபரன்ஸ் கொடுப்பாங்க, கேரண்டி வந்து. இப்போ ஒரு 2000, நாங்கள் கிட்டத்தட்ட 2000க்கு அதிகமான ஆட்கள் ரொமேனியா அனுப்பிக்கிற ஒரு லாஸ்ட் 5 இயர்ஸ். அந்த ரெஃபரன்ஸ் எடுத்து உங்களோட ஓன் ஒர்க், உங்களோட ஓன் ஹோம் ஒர்க் பண்ணுங்கள். அதுக்கு போகிற ஏஜென்சிக்கு வாங்க நீங்கள். அப்போ நீங்கள் வந்து ப்ரிப்பேர். அது இல்லாமல் ரெண்டமாக வந்து ஒரு ஏஜென்சிக்கு போவான்னு காரணம் வந்து ஸ்ரீலங்காவில் நியாயமான ஸ்கேம்ஸ் இருக்குது. நாங்கள் கூட கல்ஃப் கேட் கூட நாங்கள் இது உங்களோட ப்ரொமோஷனல் வீடியோ தான். ஆனால் ஈவன் சேயிங் that நீங்கள் கல்ஃப் கேட் வரும்போது SLBC கால் பண்ணி கேளுங்க, கல்ஃப் கேட்டுக்கு என்ன ஜாப் போர்டு எப்படி இருக்குது, கல்ஃப் கேட் லாஸ்ட் 2 இயர்ஸோ லாஸ்ட் 12 மந்த்ஸ் எவ்வளோ டிபாசிட் பண்ணிக்கிறாங்க, உங்களோட ஓன் ஹோம் ஒர்க் செய்யுங்க. அந்த ஹோம் ஒர்க்கை செஞ்சதுக்கப்புறம் நீங்கள் எங்களோட ஏஜென்சிக்கு வாங்க, எங்களுக்கு உங்களுக்கு கைட் த்ரூ பண்ணலாம். அதே மாதிரி வந்து நாங்கள் வந்து செய்கிற ஸ்ட்ரக்சர் வந்து டோட்டல் டிஃப்ரெண்ட் தேன் அதர்ஸ். நாங்கள் இதை சொல்லித்தர வந்து நாங்கள் எப்படி டிஃப்ரெண்ட் ஆகிறோம் மற்ற ஏஜென்சிக்கு போகிறோம். நாங்கள் வந்து ஃபிசிக்கலாக யூரோப்பியன் தான் மெயினாக, யூரோப் கண்ட்ரிஸ் எங்களை டார்கெட் கண்ட்ரீஸ். அந்த கண்ட்ரீஸ் நாங்கள் சும்மா ரெண்டமாக கூகுளில் சர்ச் பண்ணி ஜாப்ஸ் எடுத்து கொடுக்குறது இல்லை. நாங்கள் ஃபிசிக்கலாக அந்த ஷென்கன் கண்ட்ரீஸ் எல்லாம் விசிட் பண்ணி அந்த கண்ட்ரீஸ் போய்ட்டு உங்களுக்கு எல்லாம் ஜாப் ஆர்டர்ஸ் எடுத்துகிட்டு அந்த கம்பெனிஸை பார்த்து அந்த அக்ரிமெண்ட்ஸோட தான் நாங்கள் ஸ்ரீலங்கா வந்து அந்த ஜாப் ஆர்டர்ஸ் உங்களுக்கு தருது. நாங்கள் அந்த ரெஃபரன்ஸ் எல்லாம் உங்களுக்கு எங்கள் ஃபேஸ்புக் பேஜ், யூடியூப்பில் அந்த சேனலில் உங்களுக்கு பார்க்கலாம். அந்த ரெஃபரன்ஸ் இருக்குது உங்களுக்கு. நாங்கள் எங்கே ட்ராவல் பண்ணியிருக்கோம், அந்த எப்படி அக்ரிமெண்ட் சைன் பண்ணிக்கிறோம், அந்த ரெஃபரன்ஸ் எல்லாம் உங்களுக்கு எங்கள் சேனல்ஸில் பார்க்கலாம். அதை பார்த்து ஒரு ஐடியாக்கு அப்புறம் எங்கள்கிட்ட வாங்க. It will be easier for us to help you. நீங்கள் ஒரு ஐடியா வாங்க. Thank you.
நல்ல ஒரு அறிமுகத்தை சார் வழங்கியிருந்தாரு. முக்கியமான ஒரு விஷயம், எல்லோருமே கேட்டுக்கொள்ற விஷயம், நம்ம என்னதான் ஒரு அதையும் கூட சொல்லியிருந்தார், ஒரு ப்ரொமோஷனுக்காக பண்ணியிருந்தாலும் கூட நாம கொஞ்சம் தேடி பார்க்கணும். எந்த ஒரு நிறுவனமும் வந்து பதிவு செய்யப்பட்ட நிறுவனமா இருக்கா, எந்த ஒரு நாட்டுக்கு நம்ம போகும்போது அதுக்கு அனுப்புறதுக்கு அவங்க ரெஜிஸ்டர் ஆயிருக்காங்களா, அப்ரூவ் ஆயிருக்காங்களா அப்படின்றத நாம செல்ஃபா தேடி கொண்டு போறது சிறந்த ஒரு விஷயம். தனிப்பட்ட முறையில் என்கிட்டையும் பல பல விதமான கேள்விகள் கேட்பீங்க. ஸோ முக்கியமா இப்போ இந்த வீடியோல நாம வந்து இவங்க என்னென்ன வேகன்சிஸ் வச்சிருக்காங்க அப்படின்றதையும் கேட்டு தெரிஞ்சுக்கொள்ளலாம். சார் சொல்லுங்க, இப்போ என்ன வேகன்சிஸ் இருக்கு, என்னென்ன கண்ட்ரிஸ்களுக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு, என்னென்ன வேலைகள் இருக்கு, அதை கொஞ்சம் சொல்லுங்க.
இப்போ கிட்ட பார்த்தீங்கன்னா வந்து கிட்டத்தட்ட ஒரு 8க்கு அதிகமான யூரோப்பியன் கண்ட்ரீஸ் நாங்கள் வந்து இப்போக்கி ஜாப் டிமாண்ட்ஸ் ஸ்ரீலங்கா கொண்டு வந்துருக்கிறோம். யூரோப்பியன் செக்டர் வந்து நான் சொன்ன மாதிரி ஒரு லாஸ்ட் 10 இயர்ஸ் நாங்கள் செய்கிற மாதிரி இப்போ நான் ஒன் பை ஒன் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். மெயின்லி இப்போ ரொமேனியா செக்டர் பார்த்தா, இப்போ ரொமேனியா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போக்கே ரொமேனியா வந்து மார்ச் 30 வந்து அவங்க ஷென்கன் ஜோன் என்டர் ஆகினாங்க. முதல்ல தான் ஈஸ்டர்ன் யூரோப், இப்போ ரொமேனியா வந்து ஒரு ஷென்கன் கண்ட்ரி. அப்போ ஷென்கன் ரொமேனியாவில் வந்து எங்களுக்கு இப்போதைக்கு வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கர்ஸ் இருக்குது, ஹோட்டலியர்ஸ் இருக்குது, ஆட்டோ மெக்கானிக்ஸ், அதே மாதிரி பைக் ரைடர்ஸ், பைக் டிரைவர்ஸ். இதே மாதிரி ரொமேனியாவில் 5-6 அதிகமான எங்களுக்கு ஜாப் டிமாண்ட்ஸ் கரண்ட் இன்டர்வியூஸ் போய் கொண்டிருக்கு. அதே மாதிரி இந்த மாதம் 30ஆம் தேதி, அடுத்த மாதம் 5ஆம் தேதி, 10ஆம் தேதி ரொமேனியா கிளைண்ட்ஸ் 3 டீம்ஸ் வராங்க ஸ்ரீலங்காவுக்கு. இந்த நான் சொன்ன செக்டர்ஸில் இன்டர்வியூஸ் பண்ணுறதுக்கு. அது எங்களோட பேஜஸில் போனால் உங்களுக்கு பார்க்கலாம். அந்த ஜாப் டீட்டெயில்ஸ் நாங்கள் போட்டிருப்போம். நம்பர் 2, லித்துவேனியா. இப்போ லித்துவேனியா பார்த்தாலும் ஒரு ஷெங்கன் கண்ட்ரி. லித்துவேனியா வந்து எங்களோட பார்ட்னர்ஷிப் கம்பெனி இருக்குது. Gulf Gate Manpower ஒரு ஜாயின்ட் வெஞ்சராக நாங்கள் செஞ்சு கொண்டு போகிறோம் வந்து. அதில் வந்து இப்போ எங்கள்கிட்ட truck drivers, welders, construction workers, அதே மாதிரி நாங்கள் செய்கிற பெரிய ஒரு சிக்கன் ஃபார்ம், அதில் வந்து க்ரோவிங் ப்ளஸ் ஸ்லாட்டரிங் ரெண்டும் இருக்குது. அது கிட்டத்தட்ட நாங்கள் சைன் பண்ணிக்கிறோம் 500 பேர் ஸ்ரீலங்கன்ஸுக்கு ஜென்ரல் ஒர்க்கர் டைப்ஸ். அது வந்து next 12 months to 24 months ஒரு 500 பேர் எங்கள் ஸ்ரீலங்கன்ஸ் அனுப்பலாம். லித்துவேனியா கிட்டத்தட்ட சம்பளம் பார்த்தீங்கன்னா வந்து இந்த ரெண்டு கண்ட்ரிலையும் வந்து ஒரு 1200 யூரோஸ் எடுக்கலாம் வந்து. ரொம்ப லித்துவேனியா செக்டர் வந்து 1200 2000 யூரோ கட்டாயம் எடுக்கலாம். அப்படின்னா மினிமம் சேலரி ஒரு 4 லட்சத்துலேருந்து ஒரு 7 லட்சம் மட்டும் லித்துவேனியா எடுக்கலாம். ரொமேனியா பார்த்தாங்கன்னா வந்து இப்போ நான் சொன்ன ஜாப்ஸுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 2.5 லட்சத்துலேருந்து 3 லட்சம் ரூபா சம்பளம் எடுக்கலாம். ரொமேனியா சம்பளம் கம்பேரிட்டிவ்லி கொஞ்சம் குறவு தான். ஆனால் ரொமேனியா வந்து சில்ல ஷெங்கன் கண்ட்ரி. அவங்களுக்கு இந்த கண்ட்ரிஸ் இன்ட்ரடியூஸ் பண்ண அப்புறம் சொல்கிறேன் நான் வந்து இந்த கண்ட்ரிஸில் போகிற பெனிஃபிட்ஸ் நான் இன்னும் கொஞ்சம் சொல்கிறேன். நான் நம்ம தேர்ட் கண்ட்ரி வந்து நாங்கள் சொல்லுறாங்க வந்து குரோஷியா. குரோஷியா வந்து ஸ்டில் ஷெங்கன் கண்ட்ரி. குரோஷியாவில் வந்து ட்ரக் டிரைவர்ஸ், கேர் கிவர்ஸ், அதே மாதிரி வெல்டர்ஸ், கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கர்ஸ் இருக்குது. குரோஷியாவில் வந்து மினிமம் வேஜ் வந்து ஒரு 1300 யூரோ எடுக்கலாம். மினிமம் 1300 யூரோன்னா கிட்டத்தட்ட ஒரு 4 லட்ச ரூபா ஒரு பேசிக் சேலரி எடுக்கலாம். Food accommodation provided. 1300 to 2000 euro, up to 2000 euro சம்பாதிக்கலாம். அப்போ ஒரு எவரேஜ் வேஜ் ஒரு மாதம் ஒரு 6 லட்ச ரூபா ஒரு க்ராஸ் வேஜ் உங்களுக்கு கைக்கு எடுக்கலாம் குரோஷியா போனால். அடுத்த கண்ட்ரி வந்து மோல்டா. மோல்டா வந்து ஷெங்கன் கண்ட்ரி. மோல்டாவில் வந்து எங்களுக்கு இப்போக்கி நாங்கள் சைன் பண்ணிக்கிறோம் டெலிவரி டிரைவர்ஸ் ஒரு 200 பேர், ப்ளஸ் ஹோட்டலியர்ஸ், ப்ளஸ் கன்ஸ்ட்ரக்ஷன். மோல்டா வந்து ஷெங்கன் கண்ட்ரி தான். Same salary range 1200 to 2000 euro எடுக்கலாம் சம்பளம். அப்புறம் 4 லட்சத்துலேருந்து ஒரு 6 லட்ச ரூபா மட்டும் ஒரு சம்பளம் எடுக்கலாம். இந்த நாலு கண்ட்ரீஸில் இப்போ எங்களுக்கு ஜாப் போய்கொண்டிருக்கு. அது இல்லாமல் எங்களுக்கு ஈஸ்டர்ன் யூரோப் கண்ட்ரீஸ் இருக்குது. அல்பேனியா, பல்கேரியா, அதே மாதிரி கண்ட்ரீஸ் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணி கொண்டு போகிறோம். அதுக்கிட்ட பேஜில் உங்களுக்கு ஃபாலோ பண்ணிக்கலாம். இப்போக்கி வந்து எங்கள்கிட்ட நான் சொன்ன நாலு countries Romania, Lithuania, Croatia and Malta, இந்த நாலு கண்ட்ரீஸ்லையும் கிட்டத்தட்ட ஒரு 1500 மேலே ஜாப் டிமாண்ட்ஸ் எங்கள்கிட்ட இருக்குது. இப்போக்கி இன்டர்வியூஸ் ஆன் கோயிங் போய்கொண்டிருக்கிறதுனால நீங்கள் எங்கள் பேஜஸ் ஃபாலோ பண்ணி உங்களுக்கு வேண்டிய ஜாப்ஸை பிக் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸ் எங்களுக்கு வந்து செய்யலாம்.
நல்லதொரு விளக்கம் சார். இப்போ 4 கண்ட்ரி பற்றி பேசியிருந்தார் சார். இன்னும் நிறைய கண்ட்ரிஸ்கள், நிறைய வேக்கன்சிஸ்கள் இருக்கு. அதோட முக்கியமாக நான் இங்கே அந்த ஆஃபீஸுக்கு வரும்போதே பார்த்தேன், இங்கே ஸ்டாஃப் எல்லாருமே பரபரப்பாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதோட முக்கியமாக நானும் கேள்விப்பட்ட விஷயம் வந்து மற்ற இடங்கள்ல வந்து ஒரு ஒரு தேவைக்கும் ஒரு ஸ்டூடியோக்கு போகணும்னா தனியாக வேற ஒரு ஸ்டூடியோ போக வேண்டியிருக்கும். பட் இங்கே எல்லா தேவைகளுமே ஒரு இடத்துலயே நீங்கள் பண்ணி கொடுக்குறீங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதை பற்றின விஷயத்தையும் நம்மளுடைய ஆடியன்ஸ்க்காக சொல்லுங்கள் சார்.
நல்ல கொஸ்டின் ஒன்று. நான் எக்ஸ்பிளைன் பண்ணுற வந்து எங்களுடைய ப்ராசஸ் எப்படி நடக்குது. இப்போ மற்ற வேறு ஃபர்ம்ஸுக்கு போனால் ஒவ்வொரு தேவைக்கும் நீங்கள் வெளியே போயிட்டு தான் அதை செஞ்சு கொண்டு வரணும். இப்போ கல்ஃப் கேட் பொறுத்த வகையில் வந்து நீங்கள் உள்ளுக்கு வந்தால் எங்களோட இன்ஹவுஸ் எல்லா டிபார்ட்மெண்ட்ஸும் இருக்குது. அப்படின்னா உங்களுக்கு மெடிக்கல் செய்யணும்னால் நான் மெடிக்கல் டீம் இங்கே மெடிக்கல் லேப்பில் நீங்கள் வருவாங்க, வந்து சாம்பிள்ஸ்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு எங்களுக்கே ரிப்போர்ட்ஸ் கூட தருவாங்க. அதே மாதிரி எங்களோட ஃபோட்டோஸ் எடுக்கிறது ஸ்டூடியோ, எங்களோட ஓன் இன்ஹவுஸ் ஸ்டூடியோ இருக்குது. அந்த ஸ்டூடியோ உங்களோட ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்து அதெல்லாம் நாங்களே பிரிண்ட் பண்ணி எல்லாமே நாங்கள் உங்களோட சிவி ப்ரிப்பரேஷனை நாங்களே செய்வோம். அதே மாதிரி உங்களோட ரெஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸ் ஒரு கிட்டத்தட்ட எங்களோட ஃப்ரண்ட்டில் இருக்காங்க ரெஜிஸ்ட்ரேஷன் அசிஸ்டன்ஸ் 5 பேர் இருக்கிறாங்க. உங்களோட சிவியை நீங்கள் கொண்டாந்தோம் இல்லாட்டியும் பிரச்சனை இல்லை, நாங்கள் உங்களோட டீட்டெயில்ஸை கிராப் பண்ணி அது தேவையான டச்சப்ஸ் எல்லாம் செஞ்சு ஒரு கம்ப்ளீட் சிவியும் நாங்கள் செய்வோம். அதே மாதிரி எங்கள்கிட்ட இருக்கு வந்து ஸ்டூடியோவில் ஃபோட்டோஸ் இல்லாமல் உங்களோட செல்ஃப் இன்ட்ரடக்ஷன் வீடியோஸ் நாங்கள் உங்களை ப்ரீஃப் பண்ணி அதுக்கு அந்த உங்களோட ஜாப்புக்கு தேவையான வீடியோஸை நாங்கள் எடுப்போம். உங்களோட எங்களோட ஸ்டூடியோவில் எடுத்து நாங்கள் ஒரு கம்ப்ளீட் ஒரு பேக்கேஜாக ரெடி பண்ணுவோம். வந்து உங்களோட எம்ப்ளாயர் செலக்ட் பண்ணுற லெவலுக்கு உங்களை ரெடி பண்ணுவோம் நாங்கள். அப்போ நீங்கள் வெளியே போயிட்டு ரெடி பண்ணி வீடியோஸுக்கு பாடம் பண்ணி ஃபோட்டோஸ் எடுத்து மெடிக்கல் செஞ்சுட்டு இந்த ப்ராசஸ் வந்து எங்கள்கிட்ட இல்லை. நாங்கள் வந்து ஒரு எங்களை நம்பி உள்ளுக்கு வந்துட்டா இருந்தால் இந்த full package is provided by Gulf Gate. அப்போ நீங்கள் எங்கேயுமே வெளியே போக தேவையில்லை. அதே மாதிரி எங்கள் டாக்குமெண்டேஷன்ஸ் டீம் இருக்குது, மார்க்கெட்டிங் டீம் இருக்குது, எங்கள் departments, processing departments, visa departments, after work permit departments, after offer letters departments. ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லாம் அந்த ஸ்டேஜஸ் நீங்கள் கடக்க கடக்க ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்ஸாக உங்களை கனெக்ட் பண்ணி கனெக்ட் பண்ணி உங்களோட வீசா ஸ்டாம்பிங் மட்டும் ஒரு 6 டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்குது. அவங்க ஒவ்வொரு ஸ்டேஜில் உங்களை கனெக்ட் பண்ணி கொண்டு அந்த அந்த வீசா ஸ்டாம்பிங் மட்டும் உங்களை கொண்டு போவாங்க. இப்போ நீங்கள் வந்து பார்த்தா விளங்கும் how smooth Gulf Gate is. எங்களோட கன்செப்ட்ஸ் இருக்கும். நாங்கள் வந்து மற்ற ஏஜென்சிஸ் பார்க்க கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொண்டு போகிறோம். என் கன்செப்டே வந்து நான் வந்து ஒரு ஆஸ்திரேலியா ஒரு 10 வருஷம் இருந்தேன். நான் அதே மாதிரி நியாயமான யூரோப் கண்ட்ரிஸ் ட்ராவல் பண்ணிக்கிறேன். அந்த கல்ச்சர்ஸ் அந்த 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 ஸ்ட்ரக்சர்லாம் கொண்டு தான் ஸ்ரீலங்கா நாங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணி ஒரு நெக்ஸ்ட் லெவல் ஆஃப் ரெக்ரூட்மெண்ட் தான் நாங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணி கொண்டு போகிறோம். எங்கள் கன்செப்ட் ஒன்று இருக்குது எங்கள்கிட்ட வந்து. எங்களோட கன்செப்ட் வந்து this world is for everyone. இந்த உலகம் வந்து எல்லாருக்கும், அது கண்ட்ரிஸாக பிரியாமல் இந்த உலகத்தை கலெக்ட் பண்ணுறது தான் எனக்கு கன்செப்ட். அதனால வந்து உங்களுக்கு வந்து பார்த்தா விளங்கும். நாங்கள் எங்களுக்கு அட்ரஸ் எங்களோட கண்ட்ரிஸில் போட்டிருப்பாங்க டீட்டெயில்ஸ் எல்லாம். அதை பார்த்து எங்களை பார்த்து ஸ்டடி பண்ணுங்க. ஸ்டடி பண்ணிட்டு வாங்க. உள்ளுக்கு வந்த பிறகு உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் விளங்கும். நான் கல்ஃப் கேட்டை சூஸ் பண்ண வந்து ரைட் சாய்ஸை நீங்கள் எங்களை அப்ரிஷியேட் பண்ணுறீங்க. ஸோ வந்து பாருங்கள்.
எஸ் சார், நல்ல ஒரு விஷயம். அதோட இப்போ நான் பார்க்கும்போதே தெரியுது, ஒரு ரொம்ப நீட்டாக க்ளீனாக அழகாக எல்லா இடத்துலையுமே எல்லா தேவைகளுமே அவங்கவுங்க பாட்டுக்கு ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. ஸோ அது ஒரு நம்பிக்கை தரக்கூடிய மாதிரி இருக்குது. வரும்போதே தெரியுது. அதோட நீங்கள் நிறைய விஷயங்களை படித்து கொண்டே வரலாம். அதுக்கு நல்ல ஒரு உத்தரவாதம் இருக்குது. முக்கியமான இன்னொரு விஷயம் என்னென்னா சார், நிறைய பேருக்கு அந்த டவுட் இருக்கும், வெளியே போகணும், நாட்டு நிலப்பாடு எல்லாருக்குமே தெரியும்.
ஒரு யூரோப் கண்ட்ரிக்கு போகணும்னா அதுக்குரிய தகமைகள், அதுக்குரிய ஸ்கில்கள் வந்து அவங்கள்ட்ட இல்லாமல் இருக்கும், இல்லாட்டி ஓரளவு குறைஞ்ச மாதிரி இருக்கும், இன்னும் மேம்படுத்த மாதிரி இருக்கும். அதுக்கு மேலே ஏதாவது ஒரு ஏற்பாடுகள், வேலைகள், ஒரு இன்ஸ்டிடியூட் சம்பந்தமான பல சேவைகளும் வழங்கிட்டு இருக்கீங்கன்னு கேள்விப்பட்டோம். அது பற்றி நம்மளுடைய நேயர்களுக்காக சொல்லுங்க சார்.
அதை உண்மைக்குமே சொல்ல போனால் உண்மைக்குமே நான் அப்ரிஷியேட் பண்ணுறது கொஸ்டின் நீங்கள் கேட்டது என்னென்றால் வந்து எல்லாருமே வெளியூர் போகிற பார்க்குறது வந்து ஒரு ஃபேக்ட்ரிக்கோ ஒரு வேர் ஹவுஸ்க்கோ ஒரு ஜென்ரல் ஒர்க்கராக. எங்களோட அட்வைஸ் வந்து அப்படி போவானோ ஏன்னா எல்லா முழு ஸ்ரீலங்காவில் நியாயமான ஒரு மெஜாரிட்டி க்ரௌட் வந்து போக போகிறது அன்ஸ்கில் ஒரு ப்ரொஃபஷன் கிடையாது. அப்போ உங்களுக்கு வந்து யூரோப்பில் போய்ட்டு உங்களோட கரியரும் செய்யலாது. இப்போ உதாரணம் சொல்லுங்களேன், நீங்கள் ஒரு லெவலுக்கு உங்களுக்கு ஒரு ஹவுஸ் கீப்பிங் பண்ணலாம், இல்லாட்டி உங்களுக்கு ஒரு குக் ஹெல்ப்பராக ஒரு குக்காக உங்களுக்கு அரவாசி படிச்சிருக்கீங்க. இப்போ எங்கள்கிட்ட வந்து Eurogate skill gap filling centre இருக்குது, எங்களோட ஓன் ட்ரைனிங் சென்டர் இருக்குது. அந்த ட்ரைனிங் சென்டர் வந்து இப்போ நீங்கள் ஒரு வெல்டரோ ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கரோ ஒரு ஹோட்டலியரோ ஒரு ஜுக்கி மெஷின் ஆப்ரேட்டரோ எனி செக்டர்ஸ் எங்கள்கிட்ட எங்களோட ஓன் ட்ரைனிங் சென்டர் வந்து உங்களோட நாங்கள் கேப்பை ஃபில் பண்ணோம். எக்ஸாம்பிள், நீங்கள் ஒரு ஆர்க் வெல்டிங் படிச்சிருக்கிறீங்க, ஆனால் ஆர்க் வெல்டருக்கு வந்து ஒரு சேலரி கிடைக்கும் வந்து ஒரு 500 to 600 euro தான் கிடைக்கும். அதே நீங்கள் ஒரு டிக்மிக் வெல்டராக போனீங்கன்னா வந்து உங்களுக்கு 1000 euro 1200 euro approximate ஒரு சேலரி எடுக்கலாம். அப்போ நாங்கள் என்ன செய்வோம்னா எங்களோட ட்ரைனிங் சென்டரில் வந்து உங்களை ஒரு ஆர்க் டு ஒரு டிக் மிக் வெல்டர் உங்களை 3G 4G welder ஸ்டாண்டர்டுக்கு உங்களை நாங்கள் ஒரு வித்தின் 6 வீக்ஸ் நாங்கள் உங்களை ட்ரெயின் பண்ணுவோம். சரியா? அப்போ எங்கள் training centre accommodation facilities food எல்லாம் நாங்கள் ப்ரொவைட் பண்ணுவோம். அதே மாதிரி இந்த ட்ரைனிங்கில் வந்து நாங்கள் இன்னொரு முக்கியமான விஷயம் செய்கிறோம், லாங்குவேஜ். எங்களோட அந்த அசஸர் மாதிரி வந்து உங்களை ட்ரெயின் பண்ணுவாங்க, அந்த லாங்குவேஜோட தான் ட்ரெயின் பண்ணுவாங்க. அப்போ எம்பசிக்கு போயிட்டு நீங்கள் இன்டர்வியூலேயும் வந்து நீங்கள் ஒரு ரிஜெக்ஷன் வராமல் உங்களோட விசா கிராண்டிங் லெவலுக்கு நாங்களும் ட்ரெயின் பண்ணுவோம். அதே மாதிரி எடுத்தீங்கன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க், இப்போ ஒரு மேசன் ஹெல்ப்பர் சேலரி வந்து $500 500 euro. இதே மாதிரி நீங்கள் குவாலிஃபைட் மேசன் ஒரு குவாலிஃபைட் டைல் ஃபிட்டராக போனீங்கன்னா வந்து ஒரு 1000 யூரோ உங்களுக்கு எடுக்கலாம். அப்போ இந்த கேப்பங்களை ஃபில் பண்ணலாம், mason helper to a professional mason. அப்போ ஒரு 4 வீக்ஸ் டைம் தான், 3 to 4 weeks. இல்லாட்டி சில ஆட்கள்கிட்ட குவாலிஃபிகேஷனை பொறுத்து 2 to 3 weeks, இல்லாட்டி 1 to 2 weeks. இந்த கேப்புளுக்கு வந்து ஒரு ப்ரொஃபஷனல் ஒரு குவாலிஃபைட் மேசனாக இல்லை குவாலிஃபைட் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கராக எங்களுக்கு உங்களை அந்த கேப் ஃபில் பண்ணி தரணும். அப்போ நீங்கள் ஒரு ஹாப்பியாக ஒரு 1000 யூரோ சேலரி ஒரு 350,000 பேசிக் சேலரிக்கு உங்களுக்கு ஒரு வெளிநாட்டுக்கு போகலாம். இதுலேயும் வந்து நாங்கள் அந்த லாங்குவேஜோடு தான் உங்களை கொண்டு போவோம். பேசிக் லாங்குவேஜ், ஒரு இன்டர்வியூ எப்படி ஃபேஸ் பண்ணுறது, அங்கே போய் அந்த ஃபீ இல்லாமல் எப்படி அந்த வீசா ஆஃபீஸரை ஃபேஸ் பண்ணுறது, ஒரு பேக்கேஜை தாங்க செஞ்சு வருவோம். இந்த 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 டைம் ஃப்ரேமில் வந்து உங்களுக்கு நாங்கள் இப்போ அக்கமடேஷன்ஸ் ஃபுட் எல்லாம் ப்ரொவைட் பண்ணி ஒரு பேக்கேஜாக இன்க்ளூட் பண்ணி எங்களுக்கு செஞ்சு தரேன். ஸோ உங்களுக்கு மிச்சம் இதுக்கு மேலே வந்து இன்ஃபர்மேஷன்ஸ் தேவைன்னா எங்களோட பேஜஸ், எங்களோட ஹாட்லைன் நம்பர்ஸுக்கு கால் பண்ணி உங்களுக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் புக் பண்ணி கொண்டு வாங்க. அப்போ உங்களுக்கு அந்த ஸ்லாட் உங்களுக்கு நாங்கள் புக் பண்ணி வைப்போம். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு டைம் கொடுத்தா அந்த டைமுக்கு ஒரு எங்களோட ஸ்டாஃப் உங்களுக்கு வெயிட் பண்ணுவாங்க.
Gulf Gate Manpower Private Limited சம்பந்தமான இதை விட ஒரு அறிமுகமான ஒரு சிறந்தது ஒரு விளக்கத்தை யாராலையும் சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு சிறப்பான முறையில் கல்ஃப் கேட்டினுடைய சேர்மன் ஷாமில் சார் வந்து சிறப்பாக நமக்கான விளக்கத்தை தந்திருந்தார். இந்த மாதிரியான ஒரு நம்பகரமான ஒரு ஏஜென்சி அதுதான் நமக்கு தேவை அப்படின்ட்டு பலர் பல விதமாக தேடி கொண்டிருப்பாங்க. ஸோ நேரடியாகவே நீங்கள் வந்து அவங்களுடைய விஷயங்களை தெரிஞ்சு கொள்ளலாம். அதுக்கு மேலதிகமான விவரங்கள் நீங்கள் தெரிஞ்சு கொள்ளணும்னா அவங்களுடைய சோசியல் மீடியா பேஜஸ் இருக்கு. ஃபேஸ்புக்கில் இருக்கிறாங்க, டிக்டாக்ல இருக்கிறாங்க, யூடியூப்லையும் இருக்கிறாங்க, இன்ஸ்டாவிலையும் இருக்கிறாங்க. முக்கியமாக அவங்களுடைய வெப்சைட்டையும் நீங்கள் சர்ச் பண்ணி பார்க்க முடியும். இன்னும் மேலதிகமான டீட்டெயில்ஸ் தெரிஞ்சு கொள்ளணும்னா அவங்களோட கான்டாக்ட் நம்பர் நான் உங்களுக்கு தர்றேன். ஸோ அதையும் நீங்கள் தொடர்பு கொண்டு அவங்களோட பேசிக்கொள்ளலாம். இவங்க எங்கே இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா குருநாகல்ல தான் இருக்கிறாங்க. ஸோ இங்கே நேரடியாகவும் இவங்களோட ஆஃபீஸுக்கும் வந்து நீங்கள் உங்களுக்கான தேவைகளை பெற்றுக்கொள்ள முடியும். ஸோ நல்லதொரு வெளிநாட்டு வேலை வாய்ப்பு சம்பந்தமான ஒரு நல்ல ஒரு நிறுவனத்தை உங்களுக்கு அறிமுகப்படுத்தி வைத்ததில் எனக்கு ரொம்ப சந்தோஷம் நம்ம சேனல்ல. ஸோ இது வந்து பார்க்குற உங்களுக்கு பிரயோசனமாக இருக்கும் அப்படின்னு நம்புறேன். பிரயோசனம் இல்லாவிட்டாலும் கூட பிரயோசனப்படுவங்களுக்கு நீங்கள் ஒரு ஷேர் பண்ணீங்கன்னு சொன்னால் அது பிரயோசனப்படும். ஸோ அதிகம் பகிருங்கள். ஒரு நல்ல விஷயத்தை நல்லபடியாக கொண்டு செல்றதுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுடைய பயணம் சிறப்பாக அமைவதற்கு நம்மளுடைய நல்வாழ்த்துக்கள். நன்றி.